வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி சிக்கப்போகும் பலர். ஈழப்போரில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்கள். சரத் பொன்சேகாவின் திடுக்கிடும் சாட்சியங்கள். அனுர அரசுக்கு எதிராக ரணில் சஜித்தின் தீர்மானம். கோட்டாபாயவின் குற்றங்களில் நெருங்கிய தொடர்பு முக்கிய அதிகாரிகள் பகிரங்கப்படுத்தும் சரத் பொன்சேகா. இலங்கைக்கு ஏற்பட போகும் ஆபத்து குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எதிர்க்கட்சி தலைமைத்துவத்தில் தலையிடும் நாமல் சுட்டிக்காட்டும் ஆளும் தரப்பு. மோசடி செய்யும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் அல்லது தனிநபர்கள் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் சிறப்பு புலனாய்வு பிரிவிற்கு தகவல் வழங்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு எட்டு இரண்டு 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 எட்டு என்ற தொலைபேசி எண்ணின் மூலம் சிறப்பு புலனாய்வு பிரிவின் கீழ் நிறுவப்பட்ட காவல் பிரிவுக்கு தகவல்களை வழங்க முடியும் என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி செய்பவர்கள் குறித்து காவல் பிரிவிற்கு ஏற்கனவே ஏராளமான புகார்கள் கிடைத்துள்ளன. மேலும் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய விசாரணை அதிகாரிகள் விரிவான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. கடந்த இரண்டு நாட்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி பணம் பெற்றதற்காக ஒரு பெண் உட்பட இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருபத்குடையில் உள்ள ஒரு பெண்ணுக்கு துபாயில் வேலை வாங்கி தருவதாக கூறி எட்டு லட்சம் வாங்கிய ஒரு பெண்ணும், குருநாகலில் உள்ள ஒரு ஹோட்டலில் வெளிநாட்டு வேலைக்காக ஆட்சேபுக்காக சட்டவிரோதமான நேர்காணலை நடத்திய ஒரு ஆணும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஈழப்போரின் இறுதி தருவாயில் கோட்டாபாய ராஜபக்ச சவேந்திர சில்வாவிடம் தொலைபேசியில் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் பேசியதாகவும் அதை காணொலி எடுத்த ஊடகவியலாளரை அவர்கள் கொலை செய்ய தேடியதாகவும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியே அமெரிக்காவில் வாழ்வதாகவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி காலை ஊடகவியலாளர்கள் கூடியிருந்த நிலையில் சவேந்திர சில்வாவுக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச பேசினார். வெள்ளைக்குடையுடன் சரணடைய நாள் முழுவதும் வருவதாகவும் மூன்றாம் தரப்பிடம் சரணடைவது சாத்தியமில்லை, எங்களிடம்தான் சரணடைய வேண்டும் என பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் சவேந்திர சில்வா ஊடகவியலாளர்கள் இருப்பது அறியாது கூறினார். இதன்போது குறித்த தொலைபேசி உரையாடலை அங்கிருந்த ஒரு ஊடகவியலாளர் காணொலி பதிவு செய்திருந்தார். அந்த ஊடகவியலாளரை கொல்வதற்கு அவர்கள் தேடித்திருந்தார்கள். அவர் அமெரிக்காவுக்கு தப்பி சென்று தற்போது அமெரிக்காவில் வசித்து வருகின்றார். குறித்த காணொலி இன்றும் என்னிடம் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணிக்குத்தான் நான் சீனாவில் இருந்து இலங்கைக்கு வந்தேன். இறுதிப் போர் பதினேழாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்குத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் பதினேழாம் தேதி காலை முதல் கோட்டாபாய மற்றும் பசில் ராஜபக்ச அனைவரும் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர்.
எனினும் எனக்கு அது தொடர்பில் எதுவும் தெரியவில்லை. இவ்விடயம் தொடர்பில் பின்னரே அறிய கிடைத்தது என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் சர்வாதிகார போக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக கொழும்பில் மாபெரும் எதிர்ப்பு பேரணி ஒன்றை நடத்த எதிர்க்கட்சி ஒன்று திரண்டுள்ளது. இந்த பேரணியை எதிர்வரும் நவம்பர் பதினோராம் தேதி நடத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் பங்களிப்புடன் நடத்துவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பிளவுபட்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைந்த அரசியல் பயணத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் எதிர்ப்பு பேரணிக்கான கூட்டு இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆகியோரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினோராம் தேதி நுகேகொடையில் ஆரம்பிக்கப்படவுள்ள இந்த அரச எதிர்ப்பு பேரணியை நாடளாவிய ரீதியில் நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு வருட கால இடைவெளிக்கு பிறகு ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து எதிர்ப்பு பேரணியை நடத்த திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை மற்றும் கொழும்பில் ஊடகவியலாளர்கள் தாக்குதல் சம்பவத்தில் கோட்டாபாய ராஜபக்ச மற்றும் அவருடன் நெருக்கத்தில் இருந்த முன்னாள் ராணுவ உளவுத்துறை பிரதானி துவான் சுரேஷ் சாலே எந்த விதாரண ஆகியோர் நேரடி தொடர்பு பட்டிருப்பதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நேற்று அவர் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், கோட்டாபாய செய்த பல குற்றங்களுக்கு இவர்கள்தான் உதவி செய்தார்கள். ஓய்வு பெற்ற பின்னரும் எந்த விதான கோட்டாபாயவுடன் இருந்தார். இவை தொடர்பில் ஆழமான விசாரணைகள் செய்தால் கண்டுபிடிக்கலாம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகரவுக்கு அது தொடர்பான சில சாட்சியங்கள் தெரியும். அக்கால பகுதியில் கொழும்பு பாதுகாப்பு தொடர்பில் கோட்டாபாய ராஜபக்ச தான் கவனித்துக் கொண்டிருந்தார். மாதத்திற்கு ஒரு முறை புலனாய்வு அதிகாரிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவார். நான் வடக்கு கிழக்கில் தான் இருந்தேன். என்னையும் லசந்த கொலையில் சம்பந்தப்படுத்த பார்த்தார்கள். எனக்கு லசந்தவுடன் எந்தவித பிரச்சனையும் இருக்கவில்லை. கோட்டாபாயவுக்கு தான் இருந்தது. மிக் விமான கொள்வனவு தொடர்பில் தகவல் வெளியிடுவதாக லசந்த தெரிவித்தார். அப்போது என்னிடமிருந்த புலனாய்வு அதிகாரிகளை சிறையில் அடைத்து இந்த கொலைக்கு ராணுவ தளபதி தான் காரணம் என காட்ட முயன்றார்கள். குற்றப்புலனாய்வு துறையினர் இது தொடர்பில் நன்கறிவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து பொருளாதாரம் மீண்டு வந்தாலும் இது போன்ற ஒரு நிலைமை மீண்டும் நிகழும் அபாயம் இருப்பதாக ஒரு சுயாதீன ஆய்வுக்குழு ஒன்று எச்சரித்துள்ளது.
இலங்கை தற்போது ஒரு முக்கியமான கட்டத்தில் இருப்பதாக கூறிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டிய தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய தற்போது அடையப்பட்டு வரும் பேரியல் பொருளாதார நிலைப்படுத்தலை பராமரிக்க வேண்டும் என்றும் மாகாண திறனில் சிறப்பு கவனம் செலுத்த தொடர்ச்சியான பொருளாதார வளர்ச்சி கொள்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உருமாறும் பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி முப்பது நிலைநிறுத்தல் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் இந்திரஜித் குமாரசாமி, மத்திய வங்கியின் தற்போதைய உதவி ஆளுநர் சந்திரநாத் அமரசேகர, மத்திய வங்கியின் முன்னாள் மூத்த துணை ஆளுநர் எவட் பெர்னாண்டோ மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் ஸ்ரீமல் அபேரத்ன ஆகியோர் அடங்கிய ஒரு சுயாதீன ஆராய்ச்சி குழுவால் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மதிப்பிடப்பட்ட வறுமை விகிதம் மக்கள் தொகையில் கால் பங்காக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகமாகும். பொருளாதார நெருக்கடியின் போது வறுமை குறைப்பில் ஏற்பட்ட ஆதாயங்கள் தலைகீழாக மாற்றப்பட்டன. மேலும் இலங்கை இரண்டாயிரங்களின் முற்பகுதியில் அனுபவித்த உயர்வறுமை நிலைக்கு திரும்பியுள்ளது என்பதை காட்டுகின்றது. மேலும் வலிமிகுந்த கடன் மறுசீரமைப்பு மற்றும் அதிகரித்து வரும் வறுமையை தவிர்க்க கட்டமைப்பு சீர்திருத்தங்களை அவசரமாக செயல்படுத்துவது அவசியம். ஏற்கனவே வர்த்தக போரின் அபாயங்களுடன் இரண்டு உலகளாவிய பொருளாதாரம் கண்ணோட்டத்துடன் போராடி வரும் இலங்கையின் கடனால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரத்தில் இது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிறந்த சூழ்நிலையில் பொருளாதார வளர்ச்சி சுமார் மூன்று சதவீதமாக இருக்கும் என்றும் I M F எதிர்பார்க்கின்றது என்றும் சீர்திருத்தங்கள் இல்லாமல் அது அதற்கு கீழே குறையக்கூடும் என்றும் ஏற்கனவே உயர்ந்த வறுமை நிலைமைகள் மேலும் உயரக்கூடும் என்றும் அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் I M F திட்டங்களை தொடர்வதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொடங்கிய கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைகளை முடிப்பதற்கும் தற்போதைய அரசாங்கம் பாராட்டுக்குரியது. ஏனெனில் ஏனெனில் இது மிகவும் தேவையான கொள்கை நிலைத்தன்மைக்கு அடிப்படையாக வழங்குகின்றது என்றும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவராக சஜித் பிரேமதாச இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவே எதிர்க்கட்சி தலைமைத்துவத்தில் அதிகம் தலையிடுவதாக விவசாய அமைச்சர் லால்கான் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலகம் ஏற்பாடு செய்திருந்த விழா ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இந்த நாட்டின் அரசியல் கலாச்சாரத்தின்படி எதிர்க்கட்சி ஆட்சியை ஆதரிப்பதில்லை. அரசாங்கம் தோல்வியடைந்து விட்டதாக ஒரு கருத்தை உருவாக்கி ஆட்சியை கைப்பற்ற அவர்கள் விரும்புகின்றார்கள். இந்த நாட்டில் சரியான எதிர்க்கட்சி இல்லை என்பது எங்களுக்கு வருத்தம். முடிந்தால் அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர வேண்டும் என நான் சவால் விடுக்கின்றேன். சஜித் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தாலும் சமூகம் அவரை எதிர்க்கட்சித் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. நாமல் ராஜபக்சவின் கடந்த கால செயற்பாடுகள் காரணமாக அவராலும் எதிர்க்கட்சி தலைமையை பெற முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார்.